ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷ ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி ஆபத்து. பொதுவாக ராகு கேது வக்ரகதியில் பயணிக்கக்கூடியவர்களே. கடந்த காலம் மீன ராசியில் ராகுவும் கன்னி ராசியில் கேதுவும் இருந்தாங்க. இப்போ கும்ப ராசிக்குள்ளே ராகுவும் சிம்ம ராசிக்குள்ளே கேதுவும் பயணிக்கிறது. ஒன் எயிட்டி டிகிரி நேர் எதிர் எப்பவும் ட்ராவல் பண்ணக்கூடிய கிரகம், பின்னோக்கி தான் இவங்க பயணிப்பாங்க. அதே மாதிரி ராகு தலையனும் கேது உடல்னு சொல்லக்கூடியது. ராகு ஆசையையும் போகத்தையும் அதிகமாக கொடுக்கக்கூடியது. கேது ஞானத்தையும் ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய எண்ணத்தையும் அதிகமாக கொடுக்கும். இப்போது மேஷ ராசிக்கு கடந்த காலகட்டம் நிச்சயமாக பல பிரச்சனைகள் எதிர்கொண்டிருப்பாங்க. விரயம், கஷ்டம், அலைச்சல் அந்த மாதிரி இருந்திருக்கும். சிலர் வேலை ஒரு நிலையாக இருந்திருக்காது, பிடிக்காத வேலை செஞ்சுட்ருப்பாங்க, இல்லை கடன் சுமைக்கு ஆளாயிருப்பாங்க, இல்லை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மனக்குழப்பத்துக்கு ஆளாயிருப்பாங்க, எதிரிகள் தொல்லை இருந்திருக்கும், கஷ்டங்கள் அதிகமாக இருந்திருக்கும். பட் இப்போ அந்த விஷயம் தீர்ந்தாலுமே கூட ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்குள்ளே கேது வர்றதுனால பிள்ளைங்க ரீதியாக கஷ்டத்தை கொடுக்கும். குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் ஒத்து வராது. இல்லை குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறது, இல்லை பிள்ளைங்க படிப்பு செலவு அதிகமாகிறது, இல்லை பிள்ளைங்களை பிரிஞ்சு நீங்கள் வேலை விஷயமோ இல்லை பிள்ளைங்க படிப்பு விஷயமோ உங்களை பிரிஞ்சு போகிறது, இந்த விஷயம் கட்டாயம் நடக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஏதேனும் ஒரு சின்ன மனஸ்தாபம் அல்லது பிரிஞ்சு இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு இயல்பு கட்டாயமாக இருக்கும். இல்லை குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதுன்னு இருக்கும். காதலிச்சுட்டு இருக்கவங்க நிச்சயமாக காதல் தோல்விக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அனுசரித்து விட்டு கொடுத்து போனீங்கன்னா கட்டாயமாக காதல் தோல்வி கிடையாது. நீங்கள் கொஞ்சம் இறங்கி போகிறதுனால ஒன்றும் கெட்டிட மாட்டீங்க. சில விஷயங்களில் ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து போங்க, நல்லாயிருக்கும். புதிதாக காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் இருந்தாலுமே உங்களுடைய எக்ஸ்பெ எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்ததுன்னா நிச்சயமாக எந்த விஷயத்துலையுமே நிறைவு கிடையாது. எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு இருக்கிறது போதுன்ற எண்ணம் வந்துன்னா அற்புதமாக இருக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால மந்திரஸ்தானம்னு சொல்லும்போது அது புகழ் கொடுக்கும், சிலருக்கு புகழை கெடுக்கும். நல்ல புகழ் பேர் செல்வாக்காக இருக்கிற நபருக்கு அதை இழுத்து தரைக்கு கொண்டு வந்துடும். தரையில் இருக்கிறவரை தூக்கி விட்டு போய் மேலே வைக்கிறது, இந்த மாதிரி நல்ல செல்வாக்கு உண்டு. எனினும் கூட சில விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா ராகு கேதுகள் முன்பின் மூன்றாம் இடத்தை பார்ப்பாங்க. அதனால் மிதுன ராசியையும் துலா ராசியையும் கேது தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுட்ருக்கிறதுனால ஏழாம் இடம் வாழ்க்கை துணை, தொடர்புகள், சமுதாயத்தோடு இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களால் ஒரு புரிதல் ஏற்படும். சிலரை நீங்கள் முழுசாக நம்பியிருப்பீங்க, கடைசியில் அவங்களுடைய உண்மை முகம் ஒரு உணர்தல் ஏற்படும். அதனால் நம்பிக்கை என்பது நீங்கள் ஒருத்தர் மேலே அவ்வளோ ஈஸியாக வச்சிடாதீங்க. அவங்களுடைய கேரக்டர் எதுவாக இருந்தாலும் கூட கொஞ்சம் நம்பகத்தன்மை இருக்கிறது நல்ல விஷயம். முழுசாக நம்புறது நிச்சயம் முட்டாள்தனம் தான். ஏன்னா ஏழாம் இடம்ன்றது உங்களுடைய வாழ்க்கை துணை, சமுதாயம், கூட்டாளி, பங்கல் பங்காளி, தொழில் கூட்டாளிகளை குறிக்கிறதுனால அந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. அதே மாதிரி கேதுவோடைய அடுத்து வந்து மிதுன ராசியை கண்ட்ரோல் பண்ணுவார். அப்போ மிதுனம்ன்றது மூன்றாம் இடம். இளைய சகோதரம், நண்பர்கள், பழக்க வழக்கம், சிறுதூர பிரயாணம், முயற்சி, வெற்றிக்கான முயற்சிகளில் அனுபவம். அதாவது ஒரு முறை முயற்சி செஞ்சு கிடைக்கலன்னு விடுறதை விட பல முறை முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றவங்களோட நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. மற்றவங்க ஒரு முறை முயற்சி செஞ்சு நடக்கும், உங்களுக்கு இருமுறை முயற்சி செஞ்சால் கட்டாயமாக நடக்கும். அதனால் உங்கள் மேலே வந்து நீங்கள் கொஞ்சம் முயற்சியை மேற்கொள்கிறதுனால ஒன்றும் வீண் போயிட மாட்டீங்க. கொஞ்சம் தைரியமாக இருங்க, ஓகேங்களா? மற்றபடி ராகு வந்து உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான கும்ப ராசி. அப்போது வந்து பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது உங்களுடைய எதிர்பார்ப்புக்களை பல மடங்கு ஆக்குவார். ஏன்னா ராகுவை பொறுத்த அளவுக்கு எவ்வளோ நீங்கள் என்ன கொடுத்தாலுமே வேணும் வேணும் வேணும்னு கேட்கக்கூடிய கிரகம். கேதுவை பொறுத்த அளவுக்கு எனக்கு வேணான்னு சொல்லக்கூடிய கிரகம். இது எனக்கு வேணாம். அதனால தான் சொன்னேன், குழந்தை பாக்கியம் தடை பெறும், இல்லை குழந்தைங்களை பிரிஞ்சிருப்பாங்க, இல்லை குழந்தைங்களுக்கு செலவுகள் சற்று அதிகரிக்கும். அது மருத்துவ செலவாக இருக்கலாம், படிப்பு செலவாக இருக்கலாம், ஏதேனும் ஒரு விஷயம், இல்லை சுபகாரியமாக கூட இருக்கலாம். புரியுதுங்களா? அதுதான் சொன்னேன். அதனால் வந்து இப்போ ராகு வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மிகுதியாக இருக்கும். மூத்த சகோதரம், வயதில் மூத்தவர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்தாலுமே கூட அவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் என்பதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து தான் ஆகணும். பதினோராம் இடம் இரண்டாம் திருமணத்தையும் குறிக்கும். அந்த இடத்துல அப்போ கள்ள தொடர்புகள், தவறான ஒரு பழக்கம், தவறான உறவு முறை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இல்லை சிலர் திருமணம் நடந்து பிரிஞ்சோம், டைவர்ஸ் அடைச்சு இரண்டாவது திருமணம் செய்யலாமா? கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு உண்டு. அல்லது வயதில் ரொம்ப வயதானவங்களுக்கு கூட ரொம்ப காலமாகிடுச்சு, ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, இப்போ வந்து திருமணத்துக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குது. ஏன்னா ராகு பதினோராம் இடத்துலேருந்து அவருடைய மூன்றாம் பார்வையால் மேஷத்தையும் மற்றொரு மூன்றாம் பார்வையாக தனுஷ ராசி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கறதுனால கட்டாயமாக இது மேஷ ராசிக்கு ராகுவால் கொடுக்கப்படும், கேதுவால் கெடுக்கப்படும். அதனால் ராகு உங்களுக்கு நிச்சயமாக சப்போர்ட்டிவாக இருப்பார். எதிர்பார்ப்புகளை அதிகப்படுத்திக்கிட்டே போகிறதுனால ஒரு கட்டத்துக்கு மேலே தவறு செய்யவும் தயங்க மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய இயல்பான குணத்தை இழந்துடாதீங்க. பணம் பொருள் என்ற ஒரு நிலையில் தவறான பாதையில் சென்று பேர் புகழை இழந்துடாதீங்க. ஏன்னா நல்லா உயர்ந்த மனுஷன், நல்ல நீட்டாக இருப்பார். ஏதோ ஒரு சின்ன தப்பு செஞ்சுட்டு மொத்த பேரையும் சரு சரிவுக்கு கொண்டு வந்துடுவார். அதனால் இவ்வளோ நாள் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருங்க, அது தப்பு கிடையாது. உங்களுடைய ஆசைகள் உங்களை ஒரு ட்ராப் தான், அது ஒரு வலை, உங்களை வந்து அதை அசிங்கப்படுத்துறதுக்கான ஒரு வழி. அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்னு வச்சுங்களேன், எந்த விதமான தவறானது அந்த பழக்கம் கிடையாது. ஆனால் இப்போ வந்து ஒரு சின்ன விஷயத்துக்காக அதை பண்ணிவிட்டு மொத்த சர்வீஸுமே கெட்ட பேர் ஆகிடும். இவங்க இந்த மாதிரி தான் அப்படின்ற ஒரு பிளாக் மார்க் ஆகிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இது உங்கள் பொது வாழ்க்கையிலுமே கூட. ஏன்னா நல்ல குணமானா இருக்கிறவங்க ஒரு சின்ன விஷயம் சவலப்பட்டு தவறான முடிவு போயிட்டு அது எவ்வளோ பேரை கெடுத்துரும். புரியுதுங்களா? அதனால் ராகுவோடைய பார்வை மேஷ ராசிக்கு தொடர்பு கொள்றதுனால எதிர்பார்ப்புகளை கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆசைகளை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆபத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். ஏன்னா ஆசைன்றது மனுஷனுக்கு இயல்பாக வரக்கூடிய விஷயம்தான். அப்போ ஆசைகளை கட்டுப்படுத்தும் போது அதி அற்புதமாக இருக்கும். மற்றபடி மேஷ ராசிக்கு இந்த ராகு உங்களுக்கு நன்மையே செய்வார், கவலைப்படாதீங்க. அது உங்களுக்கு சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். பட் ஆசையை கட்டுப்படுத்தும் போது அது ரொம்ப நல்ல பலனை தரும். புரியுதுங்களா? மற்றபடி கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைங்க, புகழ், படிப்பு, பயணங்கள், பூர்வீகத்தை விட்டு வருது, இல்லை பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனையை கிளப்பி விடுறதுன்னு சில கஷ்டத்தையும் மனக்கவலையையும் கொடுக்கும், சில புரிதலை கொடுக்கும். பிள்ளைங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க, நம்ம அவங்கள என்ன தான் வளர்த்து ஆளாக்குனாலும் கடைசியில் அவங்க இதான் செய்வாங்கன்றதை நீங்கள் ஒரு உணர்தல் ஏற்படும். பூர்வீக சொத்தும் இப்படி தான். அந்த மாதிரி சில விஷயங்களுடைய உண்மைத்தன்மையை கேது வெளிப்படையாக வெளிச்சம் போட்டு காட்டிடுவார். புரியுதுங்களா? அது வந்து உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதையும் ஒரு உறுதித்தன்மத்தையும் அனுபவத்தையும் ஒரு விதமான ஆற்றலையும் கொடுக்கறது நல்ல விஷயம் தான். அதனால் இந்த ராகு கேது பயிற்சி மேஷ ராசிக்கு நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. ராகு கொடுக்குறார், கேது கெடுப்பார், அது வந்து கட்டாயமாக இருக்கும். எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் ராகு பார்க்கறதுனால தந்தை தந்தை வழி அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. தந்தையோட ஹெல்த் இஷ்யூலும் கண்டிப்பாக கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா பதினோராம் இடம்ன்றது வந்து உங்களுடைய மூத்த சகோதரம், அவரால் வந்து உங்களுக்கு சிறு சிறு நன்மைகளும் உண்டு. எனினும் முழுசாக நம்பி ஏமாறாதீங்க, கவனம் கட்டாயமாக வேணும். இதான் மேஷ ராசிக்குரிய ராகு கேது பயிற்சி பலன். அடுத்தடுத்த காணொலிகளில் கூடுதல் தகவலோடு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.